வணக்கம். இன்றைய Raasipalan April 16, 2024 செவ்வாய்க்கிழமை. தமிழ் தேதி சித்திரை 3, இஸ்லாமிக் தேதி சவ்வால் 6. நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 வரை, இரவு 7:30 முதல் 8:30 வரை. சூரிய உதயம் 6:03. ராகு காலம் 3 முதல் 4:30 வரை. யமகண்டம் 9 முதல் 10:30 வரை. கூலிகை 12 முதல் 1:30 வரை. கரணம் 7:30 முதல் 9 வரை. பிறை வளர்பிறை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். யோகம் சித்தயோகம். சந்திராஷ்டமம் அனுசம். லக்கணம் மேசம். இருபு நாழிகை 3 மணி 58 நிமிடங்கள். திதி இன்று அஷ்டமி மாலை 5:46 மணி வரை, பிறகு நவமி. நட்சத்திரம் இன்று புனர்பூசம் மாலை 7:13 மணி வரை, பிறகு பூசம். மேசம், இன்று உங்களுக்கு சலிப்பூட்டும் நாளாக இருக்கும். பணியில் இன்னல்களை சந்திப்பீர்கள். பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. நீங்கள் மேற்கொண்ட பணிகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படும். உபரி பணத்தை முடிந்த அளவு சேமிக்க வேண்டும். திட்டமிட்டு புத்திசாலித்தனத்துடன் செயலாற்றினால் உங்கள் முயற்சியில் வெற்றி நிச்சயம். உங்கள் துணையுடன் தேவையற்ற விவாதங்கள் ஏற்படாமல் இருக்க அமைதி காக்க வேண்டும். உரையாடும் போது வார்த்தைகளில் கவனம் தேவை. ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். என்றாலும் நீங்கள் ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். பொருத்தமான நிறங்கள் கரு ஊதா. பொருத்தமான எண்கள் 4, 5, 6. பொருத்தமான எழுத்துக்கள் DW. ரிஷபம், இன்று உங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் பணிக்கான நற்பெயரும் அங்கீகாரமும் கிடைக்கும். நிதியை பொறுத்தவரை சுதந்திரமான நிலை காணப்படும். எதிர்கால நலனுக்காக பயனுள்ள நிதி சம்பந்தமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். உங்கள் நேரத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு பயன்படுத்துவீர்கள். உங்களின் சிறந்த தகவல் பரிமாற்றம் பிறரை காந்தம் போல் கவர்ந்திழுக்கும். உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். உங்கள் துணையை மகிழ்ச்சியாக வைத்திருப்பீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படுகின்றது. பெரிய அளவிலான ஆரோக்கிய குறைபாடுகள் ஏதும் இருக்காது. பொருத்தமான நிறங்கள் வான்நீலம். பொருத்தமான எண்கள் 5, 6, 9. பொருத்தமான எழுத்துக்கள் JKP. மிதுனம், இன்று உங்களுக்கு சோதனையான நாளாக இருக்கும். பணியிட சவால்களை சந்திக்க பொறுமை அவசியம். பணியில் வெற்றி பெறுவதற்கு அதிக முயற்சிகள் செய்ய வேண்டும். வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படும். செலவுகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். நீங்கள் சிறப்பாக திட்டமிட முயலுங்கள். நீங்கள் எதையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் துணையை நகைச்சுவையான அணுகுமுறையோடு அணுகி அவரை மகிழ்விக்க வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலக் குறைபாடு ஒன்றிற்காக பணத்தை செலவு செய்ய நேரலாம். பொருத்தமான நிறங்கள் ஊதா. பொருத்தமான எண்கள் 2, 7. பொருத்தமான எழுத்துக்கள் DD. கடகம், இன்று உங்களுக்கு திருப்தியான நாளாக இருக்காது. உங்கள் செயல்திறன் உங்களுக்கு திருப்தி அளிக்காது. பணி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்காது. பணப்பற்றாக்குறை காணப்படும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். பெரிய அளவிலான முதலீடுகள் செய்ய எடுக்கும் முடிவுகளை தவிர்க்கவும். இறை வழிபாடு, ஸ்லோகம் கூறுவது, ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை தரும். உங்களுக்கு அதிக பொறுப்புகளும் மன உளைச்சல்களும் இருப்பதாக உணர்வீர்கள். குழப்பமான மனநிலை காரணமாக உங்கள் துணையுடன் நல்ல உறவு முறையை பராமரிக்க மாட்டீர்கள். செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உருவாகலாம். பொருத்தமான நிறங்கள் பச்சை. பொருத்தமான எண்கள் 1, 7, 9. பொருத்தமான எழுத்துக்கள் LO.
சிம்மம் இன்று உங்களுக்கு அமைதியான நாளாக இருக்கும். பணி சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்காது. உங்கள் பணிக்கு அங்கீகாரம் கிடைக்காதது போல் உணர்வீர்கள். பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். உங்களுக்கு அதிகரிக்கும் செலவுகளை சமாளிப்பதே கடினமாக உணர்வீர்கள். ஆன்மீகத்தில் ஈடுபடலாம். அமைதியாக இருக்க ஒரே வழி பிரார்த்தனையாகும். உங்கள் துணையிடம் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். உங்கள் துணையுடன் உறவின் மகிழ்ச்சி பாதிப்படையும். தொடை மற்றும் கால் வலியால் அவதிப்படுவீர்கள். உடற்பயிற்சி உங்களை திடமாக வைத்திருக்க உதவும். பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு. பொருத்தமான எண்கள் 1, 5, 7. பொருத்தமான எழுத்துக்கள் GKS. கன்னி இன்று உங்களுக்கு பரபரப்பான நாளாக இருக்கும். பணியிடத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். நிதி நிலைமை திருப்தி அளிக்கும். நீண்ட கால நிலுவைத் தொகைகள் உங்கள் கைக்கு வந்து சேரும். உங்கள் செயல்திறன் அதிகரித்துக் கொள்வதற்கான புதிய வழிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் வளர்ச்சி கண்டு மகிழ்வீர்கள். உங்கள் நலனை மேம்படுத்தும் முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படும். பொருத்தமான நிறங்கள் வெள்ளை. பொருத்தமான எண்கள் 4, 5. பொருத்தமான எழுத்துக்கள் AY. துலாம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் கீழ் பணிபுரிபவர்களுடன் நல்லுறவு காணப்படும். உங்கள் நேர்மையான அணுகுமுறை உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்கும். சிறிய அளவிலான கடன்கள் வாங்கி உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். திட்டமிட்ட முறையான அணுகுமுறை மூலம் இன்றைய நாளை மதிப்புமிக்கதாக்குவீர்கள். உங்கள் சிறந்த தகவல் பரிமாற்ற திறன் மூலம் சிறந்ததை சாதிப்பீர்கள். உங்கள் முயற்சியில் வெற்றி பெற புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்கள். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சி, இனிமை, நகைச்சுவை என உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களிடம் காணப்படும் வலிமை மற்றும் சுறுசுறுப்பு காரணமாக இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். பொருத்தமான நிறங்கள் நீலம். பொருத்தமான எண்கள் 0, 1, 4. பொருத்தமான எழுத்துக்கள் GR. Viruchigam இன்று உங்களுக்கு கவலையான நாளாக இருக்கும். நீங்கள் பணியில் தவறுகள் செய்ய நேரலாம். பணியில் தவறுகள் ஏற்படாமல் இருக்க கவனம் தேவை. நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. சில இழப்புகள் காரணமாக ஏமாற்றத்தை சந்திப்பீர்கள். தேவையற்ற மனக்கவலைகள் காணப்படும். அதனை தவிர்க்கவும் நேர்மையான எண்ணங்களை மேற்கொள்ளுங்கள். மனக்குழப்பங்கள் அதிகம் காணப்படுவதால் அதனை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் உங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டும். சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பது கடினமாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் பச்சை. பொருத்தமான எண்கள் 2, 3. பொருத்தமான எழுத்துக்கள் QSX. Dhanusu இன்று உங்களுக்கு அமைதியான நாளாக இருக்கும். பணியிடத்தில் கூடுதல் பொறுப்பு காரணமாக பணியில் மும்முரமாக காணப்படுவீர்கள். பணியிடத்தில் அசௌகரியம் காணப்படும். பணவரவிற்கு உகந்த நாள் அல்ல. பொறுப்புகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக பண பற்றாக்குறை காணப்படும். இது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கும். உங்களுக்கு அமைதியும் கட்டுப்பாடும் தேவை. முடிவுகள் எடுப்பதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசிக்கவும். பிரார்த்தனை மற்றும் நல்ல இசை மனதிற்கு ஆறுதலும் திருப்தியும் அளிக்கும். உங்கள் துணையிடம் அகந்தை போக்கை தவிர்க்க வேண்டும். இதனால் உறவு வலுப்படும். சளி சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படும். பொருத்தமான நிறங்கள் பச்சை. பொருத்தமான எண்கள் 1, 3, 6. பொருத்தமான எழுத்துக்கள் BGN.
மகரம், இன்று உங்களுக்கு முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். உங்கள் சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் மேலதிகாரியிடமிருந்து எதிர்பாராத ஆதரவு கிடைக்கும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கும். உங்கள் சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். சமயோசிதமாக செயலாற்றினால் உற்சாகமாக இருக்கலாம். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். மனம் மற்றும் உடல் ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்கும். பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு. பொருத்தமான எண்கள் 0, 7, 8. பொருத்தமான எழுத்துக்கள் AJ. கும்பம், இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். உங்களின் நம்பகமான சிறந்த பணி காரணமாக நற்பெயர் அதிகரிக்கும். உங்கள் திறமைகள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். பணப்புழக்கம் சிறப்பாக காணப்படுகின்றது. லாபகரமான முதலீட்டிற்கான முயற்சி உங்களுக்கு நல்ல பலனை தரும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். லாபங்கள் அதிகரிக்கும். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம். உங்கள் துணையுடன் காணப்படும் பிணைப்பும் அன்பை பகிர்ந்து கொள்ளும் தன்மை காரணமாக உங்கள் துணையுடனான உறவில் மகிழ்ச்சி காணப்படும். தேக ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். நீங்கள் இன்பமாக இருப்பதன் காரணமாக ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். பொருத்தமான நிறங்கள் மெரூன். பொருத்தமான எண்கள் 8, 9. பொருத்தமான எழுத்துக்கள் MH. மீனம், இன்று உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் உங்கள் சக பணியாளர்களுடன் பிரச்சனைகள் உண்டாகும். பொறுமையுடன் இருந்தால் அதனை சமாளித்து உங்கள் பணிகளை ஆற்றலாம். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. பணப்பற்றாக்குறை காணப்படும். உங்கள் தேவைக்காக கடன் வாங்க நேரலாம். அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கும். உங்களுக்கு உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். என்றாலும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தகவல் பரிமாற்றத்தில் இருக்கும் குறைபாடு காரணமாக உங்கள் துணையுடன் கருத்து வேற்றுமை காணப்படும். மன உளைச்சல் காரணமாக கால்வலி ஏற்படலாம். பொருத்தமான நிறங்கள் மஞ்சள். பொருத்தமான எண்கள் 4, 5, 6. பொருத்தமான எழுத்துக்கள் WD.